அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் அடுத்து என்ன நடக்கலாம், நடக்கப் போகிறது அப்படிங்கிற அப்டேட்டையும் நம்ம முழுமையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னா MAWS மூலமாக வெளியான அந்த டிகிரி லெவலில் உள்ள போஸ்டிங் சம்பந்தமான ஒரு வீடியோ தான். என்னடா MAWSன்னு சொல்லிட்டு TNPSC காட்டுறீங்களே அப்படின்னு நினைப்பீங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும், municipal administration and water supply department மூலமாக டிகிரி லெவலில் உள்ள டெக்னிக்கல் போஸ்ட்டுக்கு பிஇ முடித்த civil, மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல்ல இருந்து போஸ்டிங் போட்டிருக்காங்க. உங்கள் அனைவருக்குமே தெரியும். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதில் வந்து எக்ஸாம் முடிஞ்சு, இன்டர்வியூ முடிஞ்சு, ஃபிசிக்கல் சிவி முடிஞ்சு, கவுன்சிலிங் முடிஞ்சு, யாருக்கு அப்பாயின்மெண்ட்டு அந்த போஸ்ட் ஆர்டரும் கொடுத்தாச்சு. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறது தான் பாக்கி. அது இப்போ அந்த ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. அதனால் அது என்ன ஆகுது உங்களுக்கு, அது கொஞ்சம் இதாகுது. இதெல்லாம் வந்து முடிஞ்சது. இப்போ நமக்கு என்ன அப்படின்னா, அந்த எக்ஸாமில் MAWS எக்ஸாமில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அந்த எக்ஸாம் எழுதினவங்க எல்லாருமே TNPSC இந்த எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. இது என்ன எக்ஸாமு அப்படின்னா, combined technical services examination non interview post, AE லெவலில் உள்ள post. So assistant engineer, assistant engineer civil, executive surveyor, இந்த மூணுக்கும் பார்த்தீங்கன்னா பிஇ civil தான் குவாலிஃபிகேஷன். இதே பிஇ civil குவாலிஃபிகேஷன் கொண்ட எக்ஸாம் தான் அந்த MAWSல கால்ஃபர் பண்ண எக்ஸாம். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த எக்ஸாமில் யாரெல்லாம் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ ஃபிசிக்கல் சிவிக்கு அவங்களுக்கு வரக்கூடிய மே 7ஆம் தேதியும் மே 8ஆம் தேதியும் வந்து TNPSC ஆஃபீஸில் ஃபிசிக்கல் சிவியும் கவுன்சிலிங்கும் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ அதுக்கு யாருக்கெல்லாம் அவங்க கூப்பிட்டுருக்காங்க அழைப்பாணை அப்படின்னா, இந்த எண்கள் கொண்டவங்க தான் கூப்பிட்டுருக்காங்க. இந்த எண்கள் ஃபுல்லாக யார் அப்படின்னா, அந்த assistant engineer, assistant engineer civil, executive surveyor. So இவ்வளவு பேரை வந்து கூப்பிட்டுருக்காங்க. இதை வந்து எத்தனை பேருக்கு போஸ்டிங் கிடைக்குங்கிறது அந்த எண்ணிக்கையை பொறுத்து இருக்கும். இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தேர்வு செய்யப்பட்டவங்களில் எப்படியும் வந்து சிலர் போஸ்டிங் போத்தானே போகிறாங்க. அவங்க கண்டிப்பாக MAWSல செலக்ட் ஆகியிருக்க அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே MAWS மூலமாக கவுன்சிலிங்கில் போய் போஸ்ட் ஆர்டர் செலக்ட் பண்ண பல பேர் இந்த AE எக்ஸாம்லையும் கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவாங்க. அட்டன் பண்ணும்போது MAWS டிபார்ட்மெண்ட்டா இல்லை TNPSC AEயா அப்படின்னு அவங்க திங்க் பண்ணும்போது TNPSC AE தான் அவங்க ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒருத்தர் MAWS மூலமாக degree level post order வாங்கின ஒருத்தர் டிஎன்பிஎஸ்சி ஏஇல தேர்வு செய்யப்படும் போது அவர் டிஎன்பிஎஸ்சியா இல்லை அந்த டிபார்ட்மெண்ட்டா அப்படின்னு பார்க்கும்போது டிஎன்பிஎஸ்சிக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது அவர் அங்கிருந்து இங்கே வர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அப்ப இவங்க வந்து அப்ப டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கவுன்சிலிங் வைக்கும்போது யாரெல்லாம் நீங்க எம்ஏடபிள்யூஎஸ்ல தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய இதை என்ன பண்ணணும், அவங்க டீட்டெயில் கலெக்ட் பண்ணலாம். அவங்க பண்ணிட்டாங்களா பண்ணலையான்னு தெரியாது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ வந்து எம்ஏடபிள்யூஎஸ்ல எப்போ அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு தெரியாது. ஓகேங்களா? அந்த ஒர்க்கு போய்கிட்டு இருக்கு. இப்போ ஒருத்தர் அந்த எம்ஏடபிள்யூஎஸ்லையும் போஸ்ட் ஆர்டர் வாங்கி அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க வெயிட் பண்ணிட்டே இருக்காரு. இப்போ டிஎன்பிஎஸ்சி ஏஇ உடைய பிசிக்கல் சிஇ விட்டாங்க. இப்போ என்ன பண்ணுவார் அவர்? கண்டிப்பாக அட்டன் பண்ணுவார், கவுன்சிலிங் போவார், போஸ்ட்டை செலக்ட் பண்ணிடுவார். இப்போ அவர்கிட்ட ரெண்டு போஸ்ட் ஆர்டர் இருக்கும். ஒன்று டிஎன்பிஎஸ்சி ஏஇ, இன்னொன்று எம்ஏடபிள்யூஎஸ். இப்போ அவர் சூஸ் பண்ணுறது டிஎன்பிஎஸ்சி இருந்துச்சு அப்படின்னா எம்ஏடபிள்யூஎஸ் வந்து வேஸ்ட் ஆயிரும். இவர் கவுன்சிலிங் இப்போ அட்டன் பண்ணனால அந்த வேக்கண்ட் என்ன பண்ணிடும், நில்லுன்னு காமிச்சிடும். அப்போ கவுன்சிலிங்கில் போய் அட்டன் பண்ணனால அந்த வேக்கண்ட்டை வந்து வெப்சைட்டில் வந்து காட்டாது. இப்போ அதுவும் இதாகி போச்சு. அப்போ தயவு செய்து எம்ஏடபிள்யூஎஸ்ல போஸ்டிங் தேர்வு செய்தவங்க டிஎன்பிஎஸ்சியில் மேக்சிமம் கவுன்சிலிங்கில் போய் நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, உங்கள் இஷ்டம் செலக்ட் பண்ணுங்க. ஆனால் பண்ணீங்கன்னா தயவு செய்து எம்ஏடபிள்யூஎஸ்க்கு ஒரு மெயில் போட்டுருங்க. இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய பதிவு எண் இது, நான் வந்து எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக டிகிரி லெவல் கவுன்சிலிங்கில் இந்த போஸ்ட்டை தேர்வு செஞ்சுருந்தேன், ஆனால் எனக்கு டிஎன்பிஎஸ்சியில் கிடச்சிருச்சு, அதனால நான் வந்து நான் டிஎன்பிஎஸ்சி ஏஇக்கு போகிறனால என்னுடைய அந்த இதை வந்து நான் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகிறதில்ல அப்படின்னு அவங்க மெயில் பண்ணிடுங்க. ஏன்னா அளவில் அப்பாயின்மெண்ட் கொடுக்கல, நல்லதாக போச்சு, கொடுத்துருந்தா இன்னும் வேஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி யாரெல்லாம் எம்ஏடபிள்யூஎஸ்ல போஸ்ட் ஆர்டர் வாங்கி டிஎன்பிஎஸ்சியில் போய் ஏஇஆ தேர்வு செய்யப்படுவீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். நீங்கள் என்ன பண்ணுங்க, நான் தயவு செய்து எம்ஏடபிள்யூஎஸ்க்கு ஒரு மெயில் பண்ணுங்க, அவங்க கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லை நீங்கள் எல்லாம் ஒரு டீமாக ஃபார்ம் பண்ணி இப்போ எம்டபிள்யூஎஸ்ஸை பார்த்து நாங்கள்லாம் வந்து ஏஇ பாஸ் பண்ணிட்டோம், ஆனால் ஏஇக்கு மாறிக்கிறோம், அதனால எங்களுடைய போஸ்ட்டை வந்து எங்களுக்கு அடுத்து இருக்காங்க இல்லையா கவுன்சிலிங்கில், அவங்களுக்கு இந்த போஸ்டிங்கை கொடுங்க அப்படின்னு சொல்லுங்க அவங்கள்ட்ட. அது அவங்க பண்ணா பண்ணலான்னு தெரியாது. நம்ம ஏன்னா போஸ்ட்டை வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா? திரும்ப ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணி அதை எழுதி வர்றதுக்கு இது எவ்வளவோ தேவையில்லை. ஆனால் அதை முடிவு பண்ண வேண்டியது யார் அப்படின்னா அந்த டிபார்ட்மெண்ட் தான்.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன்பிஎஸ்சி மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய அந்த எண்கள். இப்போ நம்ம கொஞ்சம் அப்படியே பின்னோக்கி போனோம்னா நம்மளுடைய இதுதான் வந்து டிகிரி லெவலில் அவங்க வெளியிட்ட லிஸ்ட்டு. எதுங்க? எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட் மூலமாக டிகிரி லெவலில் அவங்க வெளியிட்ட லிஸ்ட்டு. இப்போ உதாரணமாக அப்படின்னு சொல்லி இந்த இருக்காரு இவர், இந்த எண் கொண்டவர் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி ஏ எக்ஸாம் எடுத்து எழுதியிருப்பார். எழுதி அவர் போஸ்டிங் தேர்வு பண்ணியிருந்தா கண்டிப்பாக அவர் டிஎன்பிஎஸ்சிக்கு போக வாய்ப்பு இருக்குது. நான் டிஎன்பிஎஸ்சிக்கு போகல அப்படின்னா பிரச்சனை இல்லை, அவர் அங்கே போக மாட்டார். ஸோ டிஎன்பிஎஸ்சி போஸ்ட்டை வேறவங்க எடுப்பாங்க, அது முடிஞ்சு போச்சு. சப்போஸ் இவர் டிஎன்பிஎஸ்சி போனாருன்னா அப்போ இந்த போஸ்ட்டு ஃபில் ஆயிடுச்சு, டிஎன்பிஎஸ்சி போஸ்ட்டும் ஃபில் ஆயிரும். அப்போ ரெண்டு போஸ்ட்டில் அவர் ஏதாவது ஒன்று தான் ஜாயின் பண்ணுவார், இன்னொரு போஸ்ட்டு வேஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, மேக்சிமம் எம்ஏடபிள்யூஎஸ்ல போஸ்ட் ஆர்டர் வாங்கினவங்க டிஎன்பிஎஸ்சியுடைய ஏஇ போஸ்ட்டுக்கு நீங்கள் வந்து போக வேணாம். இல்லை எனக்கு அதான் இந்த சார் எனக்கு அதான் பிடிக்குது அப்படின்னா நீங்கள் போங்க, தப்பு இல்லை, உங்கள் இஷ்டம். அப்போ நீங்கள் போனீங்கன்னா தயவு செய்து எம்ஏடபிள்யூஎஸ்ல உங்கள் வாங்கினீங்க போஸ்ட் ஆர்டரையும் அதை ஸ்கேன் பண்ணி இந்த மாதிரி நான் டிஎன்பிஎஸ்சியில் செலக்ட் ஆகிட்டேன், ஸோ நான் அதுக்கு போய்க்கிறேன், எனக்கு வந்து வேணாம், நான் ஜாயின் பண்ணலை, அதனால் என்னுடைய போஸ்ட்டை வந்து எனக்கு எங்கள் லிஸ்ட்டில் கவுன்சிலிங்கில் அடுத்து இருப்பாங்களே வெயிட்டிங் லிஸ்ட்டில், அவங்களுக்கு இதை போட்டுருங்கன்னு சொல்லி நீங்கள் மெயில் பண்ணுங்கள். அவங்க பார்க்குறாங்க பார்க்கல அடுத்த பட்சம், நம்ம பண்ணுறதை நம்ம சரியாக பண்ணிடுவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்வான கருத்து. நான் சொல்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா ஒரு போஸ்ட் வேஸ்ட்டாக போகக்கூடாது இல்லையா? அதனால ப்ராப்பராக நம்ம எம்ஏடபிள்யூஎஸ் லாகின்ல மெயில் ஐடி இருக்குது, அவங்க பார்க்க மாட்டாங்க, அது அடுத்த பட்சம் இதுதான் அந்த மெயில் ஐடி. அவங்க பார்க்காட்டியும் பரவாயில்ல, நீ என்ன பண்ணுங்கன்னா ஒரு உதவி பண்ணக்கூடிய ஒரு மனப்பான்மையோட தயவு செய்து நீங்கள் எம்ஏடபிள்யூஎஸ்க்கு ஒரு மெயில் போடுங்க. அதுதான் நம்மளுடைய ஒரு தாழ்வான பணிவான வேண்டுகோள். ஒருத்தர் ரெண்டு போஸ்ட் செலக்ட் பண்ணி ரெண்டுல ஏதாவது ஒரு போஸ்ட் அனாமத்தா போகிறதுக்கு நீங்களே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுடைய நான் தான் மாறப்போகிறேன், அப்போ நீங்களே உங்களுடைய அந்த போஸ்ட் ஆர்டரை ப்ராப்பராக ஸ்கேம் அனுப்பிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வேலை மிச்சம் இல்லையா? இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தர நல்லா போச்சு. ஸோ இப்போ எம்ஏடபிள்யூஎஸ் வந்து இவெல்லாம் அப்பாயின்மெண்ட் தரலை அப்படின்னா நல்லது தானே. கொடுத்துருந்தா இப்போ இல்லைன்னா செய்வாங்க, அங்கே போயிட்டு அப்புறம் இங்கேருந்து போஸ்டிங் எடுத்து போயிருப்பாங்க. அப்போ அது வேஸ்ட் தானே. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர்றதுக்கு முன்னாலேயே இது வந்தது ரொம்ப நல்லதாக போச்சு. அப்பாயின்மெண்ட் ரிசீவ் பண்ணியிருந்தா எல்லாம் முடிஞ்சிருக்கும், அங்கே போய் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இங்கே அட்டன் பண்ணிட்டு இங்கே போயிடுவாங்க, அது வேஸ்ட்டாக போயிருக்கும்.
அதனால் MAWS மூலமாக அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வர தாமதமானது நல்லதுங்கிறது தான் என்னுடைய ஒரு தாழ்வான கருத்து. ஸோ அதனால் என்ன பண்ணுங்க, தயவுசெய்து என்ன பண்ணுறீங்க, ஒரே ஒருவர் 2 எக்ஸாம், நீ இந்த 2 எக்ஸாம் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஏதாவது ஒரு எக்ஸாமை தயவுசெய்து நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு இந்த போஸ்ட்டே போதும், நான் வந்து MAWSே போதும், நான் பெரிய போஸ்ட்டாக இருக்கேன் அப்படின்னா நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போக தேவையில்லை. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போகாமல் இருந்தாலே அந்த போஸ்ட்னா கண்டிப்பாக வேறு ஆளுக்கு போயிடும். ஸோ அதை பற்றி கவலையே இல்லை. இல்லை நான் சும்மா போய் அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தயவுசெய்து போய் போஸ்ட் செலக்ட் பண்ணி ஒருத்தருடைய லைஃப்பை வேஸ்ட் பண்ணிடாதீங்க தயவு செய்து. ஸோ இதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். அதனால டிஎன்பிஎஸ்சி மூலமாக ஏஇ போஸ்ட்டுக்கு தேர்வு பண்ணவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள், அது எந்த வித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெரும்பான்மையாக மனசை வச்சு அவங்களுக்கு உங்களுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை நீங்கள் வந்து மெயில் பண்ணிடுங்க. நான் இந்த தேர்வு பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு வந்து நான் டிஎன்பிஎஸ்சி ஜாயின் பண்ண போகிறேன், அதனால் என்னுடைய போஸ்ட் ஆர்டர் நான் என்ன பண்ணுறேன், எனக்கு பதிலாக வேறு எனக்கு பதிலாக எங்கள் டிகிரி ஸ்டாண்டர்ட் போஸ்ட்டில் அடுத்த இருப்பார் இல்லையா, வெயிட்டிங் லிஸ்ட் இருப்பார் இல்லையா, அவருக்கு இந்த போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அது மூலமாக திரும்ப அவங்க ஒரு கவுன்சிலிங்கை வச்சு அவங்களுக்கு போஸ்டிங் போட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருவாங்க. இது வந்து நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் உங்கள் இஷ்டம், நீங்கள் பண்ணுங்கள். இது வந்து என்னுடைய ஒரு ஐடியா தான். நம்ம வந்து சொல்லியிருக்கோம், இதெல்லாம் இருந்தாலும் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு சொல்கிறோம். அதுக்கு உங்களுடைய ஐடியா உங்களுடைய பர்சனல் இருக்கு இல்லையா? ஸோ நான் வெயிட் பண்ணி பார்ப்பேன் என்ன பண்ணுறாங்கன்னு. Thank you.